ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட தரவுகளின் இடைநிலையை காண்க. 14 கழித்தல் 3 0 கழித்தல் 2 கழித்தல் 8 13 கழித்தல் 1 7ன்னு சொல்லிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம். அப்போது தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், கழித்தலில் பெரிய நம்பர், அதுதான் சின்ன நம்பர் ரொம்ப. அப்போது கழித்தல் 8, அதுக்கப்புறம் 3 இருக்குதுங்களா? அப்போ கழித்தல் 3 கழித்தல் 2 கழித்தல் 1, அதுக்கப்புறம் 0, அதுக்கப்புறம் 7 16, 7 13 14, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. அப்போது இங்கு n is equal to 8, இது இரட்டைப்படை எண், படை எண். அப்போ therefore இடைநிலை அளவு is equal to 1/2 bracket n/2 ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 n எவ்வளோ? 8 தானே. அப்போது 8/2 ஆவது உறுப்பு கூட்டல் n எவ்வளோ? 8. அப்போ 8/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போது 1/2 ஓர் 2 2 4 2 8, இது ஓர் 2 2 2ஓட 8 கூட்டிங்கன்னா 10, 10 ரெண்டால் வகுத்திங்கன்னா 5. அப்போது நாலாவது உறுப்பு கூட்டல் அஞ்சாவது உறுப்பு. அப்போது 1/2 நாலாவது உறுப்பு பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க? 1 2 3 4. அப்போ கழித்தல் 1 கழித்தல் 1, அஞ்சாவது உறுப்பு 0, அப்போ கூட்டல் 0. அப்போது 1/2 பெருக்கல் கழித்தல் 1. அப்போது 1ஆல் நீங்கள் 2 வகுத்தீங்கன்னா 0.5 வரும். அப்போ கழித்தல் 0.5ன்னு வரும், ஏன்னா கழித்தல் குறி இருக்கிறதுனால. அப்போது கழித்தல் 0.5. அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.